நம் அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. நாலு முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். மார்க்கெட்டிங்குக்கு அது எவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்ட்ங்கிறத நீங்கள் இதை கேட்டதுக்கு அப்புறமாக வந்து விளக்கிடுவீங்க. நான் வந்து ஒரு வியாபாரத்தில் இருக்கிறேன், எனக்கு வந்து நல்ல தெரியும் சேல்ஸ் வேற மார்க்கெட்டிங் வேறங்கிறது. மார்க்கெட்டிங்கிற விஷயத்துக்கு முதல்ல எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, நான் எந்த கஸ்டமரை போய் அப்ரோச் பண்ணணும், என்னோட கஸ்டமருக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய Treasure என்ன, அதாவது இது ஒரு பொக்கிஷத்தை நோக்கி அவங்களை கொண்டு போறேன் என்கிற ஒரு செய்தியை வந்து நம்ம அவங்களுக்கு எடுத்து வைக்கணும். நம்பர் ஒன் Treasure, அதாவது என்னுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் எடுக்கிறது மூலமாக உனக்கு என்ன பொக்கிஷம் கிடைக்க போகுது என்கிற விஷயம் தான் நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த பொக்கிஷத்தை அடைவதற்காக நான் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய கப்பல் என்ன, ஷிப்பை நான் எடுத்துட்டு போறேன். அந்த ஷிப்புங்கிறது என்னதுன்னா நம்ம வழங்கிக்கிடணும்னா என்னோட ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ். இது வந்து ஒரு மெட்டஃபரா சொல்றேன், இப்படி வழங்கிக்கிடணும் நம்ம. அதாவது என்னுடைய கஸ்டமருக்கு வந்து ஒரு பொக்கிஷத்தை நான் காட்ட போறேன். அந்த பொக்கிஷத்தை எதன் வழியாக கொண்டு போய் எடுத்து கொண்டு போக போறேன், ஒரு ஷிப்பினுடைய வழியாக எடுத்துட்டு போறேன். அந்த Ship எதுனா நான் பண்ணக்கூடிய, நான் சப்ளை பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸு, நான் கொடுக்கக்கூடிய சர்வீசஸ் மூலமாக ஆஸ் அ கஸ்டமரான உங்களுக்கு இந்த ஒரு பொக்கிஷம் கிடைக்கும். ஓகே, இந்த ஷிப்பில் ஏறணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய கம்பெனியை வச்சு நான் சொல்கிறேன்னே, ரெஸ்கோங்கிற ஒரு கம்பெனியில் அவங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸை நீங்கள் எடுத்துக்கொள்வது மூலமாக உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பொக்கிஷம் கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லியாச்சு. நம்பர் த்ரீ, அதுக்கான மேப் என்ன. நான் வந்து ஒரு ஒரு செய்தியை ஒரு எடுத்து தாரேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை Ship வழியாக எடுத்துகிட்டு போகிறேன், which is Resco product and services. உங்களுக்கு என்ன பொக்கிஷம் கிடைக்க போகுது, இந்த பொக்கிஷம் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான ரோடு மேப்ல போக போகுது, எல்லாருமே பண்றாங்க. நான் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸே வந்து எல்லா கம்பெனிகளும் என்ன போல நிறைய கம்பெனிகள் இருந்து பண்ணுவாங்க. ஆனா என்ன மேப் வழியாக கூட்டு போறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இங்க இருந்து Dubai டு சென்னை போகணும். Dubai டு சென்னை போறது எந்த ரூட் வழியாக போறேன்? நான் வந்து ஸ்ரீலங்கா போய் அங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து நான் சென்னை போறேன். இதுவும் மேப். டைரக்ட் ஃபிளைட் ஃப்ரம் Dubai இல் ஏறுறீங்க, அனதர் ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் சென்னை போறீங்க, இதுவும் மேப். ஸோ கஸ்டமருக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷம் என்ன, number one. Number two, ship. எந்த Ship வழியாக எடுத்துட்டு போற, which is என்னோட product and service. Number three, ஷிப்புக்கு உண்டான ரோட் மேப் என்ன, அந்த பொக்கிஷத்தை அடையக்கூடிய அந்த Ship போகக்கூடிய பாதை என்ன அப்படிங்கிற அந்த மேப்பை கிளியராக காட்டணும். நீங்க எந்த மாதிரியான ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் எடுக்கிறது மூலமாக இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த லாபம் இருக்கும், அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட யூஎஸ்பி என்னவோ அது எல்லாமே நான் சொல்லுவேன். அதில் என்னுடைய ப்ராடக்ட் வந்து five years warranty, majority of the product what I'm supplying அது வந்து யூஎஸ்ஏ யூகே ப்ராடக்ட்ஸு. தென் என்னோட இப்போ சர்வீசஸில் வந்து இந்த மாதிரியான கேரண்டி வாரண்டி எல்லாம் கொடுக்குறேன். இது எல்லாமே வந்து ரோட் மேப்.
ஸோ கஸ்டமருக்கு என்ன தெரியணும்னா எனக்கு என்ன கிடைக்க போகுது, இந்த பர்டிகுலர் Ship வழியாக போகிறதுனால அதனுடைய மேப் என்ன, இந்த மூணு விஷயங்களும் வந்து எனக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். Number four, which is the top of the thing, யார் கேப்டன் ஆஃப் the ship? நான் தான் அதனோட captain of the ship. In case of anything ஃபெயிலியர்னா நான் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. இந்த மார்க்கெட்டில் நான் எத்தனை வருஷமாக இருக்கிறேன், இதில் என்னுடைய நான் என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது captain of the ship. So நாலு விஷயங்கள் இந்த மார்க்கெட்டிங் தெரியணும். நம்பர் ஒன் Treasure, கஸ்டமருக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷம் என்ன. நம்பர் டூ Ship, நான் இப்போ ப்ரொவைட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ் என்னங்கிறது Ship. நம்பர் த்ரீ மேப், எந்த மாதிரியாக வந்து அந்த Treasure அடையிறதுக்கு அந்த ஷிப்புக்கு நான் மேப் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது number three. Number four captain of the ship யாரு, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, அவங்க என்ன மாதிரியான அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி வந்திருக்காங்கிற எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது. இந்த நாலு விஷயங்களையும் நீங்கள் உங்களுடைய எப்போதுமே உங்களுடைய வியாபாரத்தில் யோசிக்கிற வரைக்கும் உங்களுடைய கஸ்டமர் உங்கள்ட்ட ரீட்டைனாக இருப்பாங்க. வேறொரு காணொலியில் இன்னொரு டாப்பிக்கோட சந்திப்போம்.